Bigg Boss season 9ல பாத்தீங்கன்னா ஒரு எபிசோட்க்கு விஜய் சேதுபதி வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது அக்டோபர் மாதத்துல பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது. 5, 6 தேதிகள்ல ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோமோஸ்லாம் பார்க்க முடியுது. யார் யார் கண்டஸ்டன்ட்டுன்னு பெருசாக தெரியல. ஆனால் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்க போகிறாங்க, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இருக்க போகிறாங்கன்னு ஓரளவுக்கு நம்மளால அசியூம் பண்ண முடியுது. ஹார்ட் பீட் சீசன்லயே 2 பேர் வரப்போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. தமிழ் தொலைக்காட்சி தொடர்கள்ல ரொம்ப பிரபலமான எதிர்பார்க்கப்படக்கூடிய ரியாலிட்டி நிகழ்ச்சியில ஒண்ணுதான் பிக் பாஸ் தமிழ் சீசன்ல பாத்தீங்கன்னா 8வதா வெற்றிகரமா முடிஞ்சிருக்க நிலையில 9வது சீசன் பிரம்மாண்டமா நடைபெற்றிருக்கு. தமிழ்ல கோடிக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்த இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டுமே புதிய திருப்பங்கள், சுவாரஸ்யமான போட்டியாளர்கள், விறுவிறுப்பான டாஸ்குகளோட களமிறங்கியிருக்கு. அதன்படி தமிழ் சின்ன திரையில பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான நிகழ்ச்சியா 9வது சீசனோட அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து ஒளிபரப்பாக இருக்கு. கடந்த சீசன் 8 கடந்து இப்ப நிறைய விஷயங்கள் போறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும் நிறையவுமே அப்டேட்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. புதிய விதி, புதிய ஆட்டம், புதிய டெக்னாலஜின்னு எல்லாம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. பல ஆச்சரியங்களும் அதிரடி திருப்பங்களும் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சுமார் 18ல இருந்து ஆரம்பிச்சு 20ஆம் தேதிக்குள்ள போட்டியாளர்கள்லாம் கலந்துக்க விரும்புறாங்க. அவங்கள சினிமா, சின்னத்திரை, சமூக ஊடக பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்ல இருந்து சிலர் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு கூறப்படுது. ஒவ்வொரு சீசன்லயும் பிக் பாஸ் வீடு ஒரு முக்கிய அங்கமா இருக்கும். இந்த வகையில இந்த சீசனுக்கு சென்னை EVP film சிட்டியில பயங்கரமான இன்டீரியர் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த வீடு பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கும். நிறைய சவால்களோட தான் இருக்க போகுது. ஒவ்வொரு சீசன்லயும் நிறைய புது புது டாஸ்க்குகளும் கொண்டு வருவாங்க. நிறைய புது புது ரூல்ஸும் இருக்க போகுது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கனால இப்போ 8வது சீசன்ல 60 கோடி சம்பளமா வாங்கிட்டு இருந்தாரு மக்கள் செல்வன் அவர்கள். இப்போ பாத்தீங்கன்னா சீசன் 9 வந்துருச்சு. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு 75 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டிருக்காரு. அப்படி பாத்தீங்கன்னா படத்துல ஹீரோக்கள் வாங்குற சம்பளத்தை விட இது அதிகம் தான். விஜய் சேதுபதி 25 கோடி வாங்கி வரக்கூடிய நிலையில 75 கோடின்றது சும்மா கிடையாது. 50 கோடி ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்காருன்ற மாதிரி தகவல்கள்லாம் வெளில வருது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.